செங்கல்பட்டு மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் விளையாட்டுப் போட்டி மாவட்டம் முழுவதும் உள்ள அறுபதிற்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவியர் என எழுநூத்தி இருபது பேர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான எறிபந்து விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் திருவளர் செல்வம், நெம்மேலி ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி சீமான் ஆகியோர் சிறப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துக்களை கூறி போட்டியை துவக்கி வைத்தனர். இதில் திருப்போரூர், நந்திவரம், செங்கல்பட்டு, திருக்கழுக்குன்றம், அச்சிறுப்பாக்கம், தாம்பரம், சிட்லப்பாக்கம், மேடவாக்கம், மதுராந்தகம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் ஆண்கள் பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது வயது பிரிவில் தலா பத்து அணிகளும், பெண்கள் பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது பிரிவு வயதுள்ள தலா பத்து அணிகள் மொத்தம் அறுபது அணிகள் என எழுநூத்தி இருபது மாணவ மாணவியர் போட்டியில் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் பிரபாகரன், எஸ் எம் சி தலைவர் ரூபாநாதன், உடற்கல்வி ஆசிரியர்கள் லிவிங்ஸ்டன் துரைராஜ் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட உடற்கல்வி இயக்குநர்கள், ஆசிரியர்கள் என பலர் உடனிருந்தனர்.
தலைமை ஆசிரியர்களும் மண்ணினை வழங்குகிறார் உதவியாளர். Boys under seventeen
cut பண்ணுங்க. ஒரு சோ ஒரு சோ புடிங்க புடிங்க.
பிரிவில் திருப்போரூர் மற்றும் திருக்கழுக்குன்றம்
கமான் த்ரிஷாக்கா. கமான்.